Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு என் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரம் என்றால் என்ன, அது உருவான கதையை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறோம். இதை பத்தின தெளிவான விளக்கங்களை கொடுப்பதற்காக இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா, வாஸ்து கலை நிபுணர் திரு வளம் வசந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரம் என்றால் என்ன, இது உருவான கதையை பத்தி சொல்லுங்க.
வாஸ்து சாஸ்திரங்கிறது தனிப்பட்ட ஒரு கலையோ அல்லது ஒரு விஷயமோ கிடையாது. அது இந்த ஜோதிட கலையின் ஒரு உட்பிரிவு தான். இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பூமி எவ்வாறு நிலை பெற்றிருக்கோ அதற்கு தகுந்தால் போல் மனிதர்கள் தங்களுடைய இல்லத்தையும் தங்கள் வசிப்பிடத்தையும் தங்கள் தேவைகளையும் அமைச்சுக்கிறது தான் இந்த வாஸ்து சாஸ்திரத்தோடைய விஷயம். இது தனிப்பட்ட விஷயமாவோ இல்ல வேற ஏதோ புது கலையோ கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு அங்கம். அப்படி பார்க்கும்போது வானியில் சுத்தக்கூடிய நவ கிரகங்களும் பஞ்சபூதங்களும் திக்கு தேவதைகளும் எல்லோரும் சேர்ந்து நம்ம இல்லத்தை எப்படி நாம அமைச்சுக்கிறோம், நம்ம இல்லம் எவ்வாறு சிறப்பாக இருக்கு, இந்த பூமிக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒத்தவாறு நாம் எப்படி நம்ம விஷயத்தை கொண்டு போறோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதுதான் இந்த வாஸ்து சாஸ்திரம். இது பெருசா வேற ஏதோ ஒரு பிளாக் மேஜிக்கோ இல்ல மாய விஷயமோ கண்கட்டி வித்தியோல கிடையாது. இருக்கிற சாஸ்திரங்கள்ல மிகவும் எளிமையா மனிதர்கள் தங்களுடைய வாழ்வையும் தங்களுடைய வளத்தையும் தங்கள் வாழ்க்கை நகர்வையும் சிறப்பா கொண்டு போறதுக்கு இந்த பிரபஞ்சத்தோடு இயந்து ஒத்து வாழக்கூடிய விஷயம்தான் இந்த வாஸ்து சாஸ்திரங்கிறது.
இந்த வாஸ்து சாஸ்திரம் வந்து எப்படி தோன்றியது சார்?
இந்த வாஸ்து சாஸ்திரம் எப்படி தோன்றியதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, முதல்ல இந்த உலகம்ங்கிறது இந்த யூனிவர்ஸ்ல இல்ல. சோ தேவர்கள் அசுரர்கள் புராணத்துல படிச்சிருப்பீங்க. இவங்க ரெண்டு பேர்த்தும் பாத்தீங்க அப்படின்னா தந்தை ஒருவரே, பிரஜாபதினு சொல்லுவாங்க. அவர்களுக்கு மனைவிகள் பல. அதுல பிரஜாபதிக்கும் அதிதிக்கும் பிறந்தவங்க தேவர்கள் மற்றும் அவர்களோட தங்கைகளான பிரஜாபதியும் மற்றும் அதித்தா, வினரோ, கருடன் இப்படின்னு பல பேர் இருக்காங்க. அவர்களுக்கு பிறந்தவர்களை அசுரர்கள் சொல்லுவாங்க. என்னதான் ஒரே தந்தைக்கு பிறந்தாலும் அசுரர்கள் தேவர்னு ரெண்டு வெவ்வேறு குணம். எப்பொழுதுமே அவர்களுக்குள் முரண்பட்ட கருத்துக்கள், எப்பொழுதுமே அவர்களுக்குள் ஒரு இணக்கங்கிறது கிடையாது, சண்டை சச்சரவு. சோ இவங்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக சிவபெருமான் புதிதா ஒரு லோகத்தை உருவாக்குறார். ஆதி அந்தமும் இல்லாத இந்த பிரபஞ்சத்தில் ஒரு உலகத்தை உருவாக்குறார். அந்த உலகங்கிறது பாத்தீங்க அப்படின்னா சோலார் சிஸ்டத்திலிருந்து வெடிச்சு சிதறின பல்பொருள்களும் பஞ்சபூதங்களும் நவ கிரகங்களையும் ஒன்றிணைச்சு இந்த பூமியை உருவாக்குறார். அதுலயும் ஒரு பிரச்சனை வருது, யாரை கொண்டு அந்த பூமியை ஆள்றது அப்படின்னு. அப்பையும் பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பிரச்சனை வருது. எங்களுடைய ஆதிக்கம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவரும் சொல்றாரு, அசுரர்களும் சொல்றாங்க. சோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை தீர்க்கறதுக்காகவே இந்த பிரபஞ்சத்துல ரெண்டு பேர்த்தோட குணாதிசயமும் இருக்கும். அது அந்த மனிதர்கள் எடுக்கக்கூடிய கர்ம வினை, அவர்கள் செய்யக்கூடிய நல்லது கெட்டது, அவங்க செய்த பாவம் புண்ணியம், இந்த விஷயங்கள் அடிப்படையில தேவர்களின் குணமா அசுரர்களின் குணமா அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வருவாங்க. சோ இதெல்லாம் உருவாக்குறதுக்கு இந்த பிரபஞ்சத்தில் இருந்த மூலக்கூறுகளை வைத்து சிவபெருமானும் விஷ்ணுவும், சிவபெருமான் உடுக்கையில் இருந்த சத்தமும் விஷ்ணுவின் சங்கில் இருந்த நாதம், இந்த ஒளியும் ஒளியும் இணைந்து இந்த பிரபஞ்சம் உருவானது. இந்த பிரபஞ்சம் உருவாக்கும் போது சிருஷ்டாகர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மதேவர் இந்த சிருஷ்டியை அவர் தான் படைக்கிறாரு. தனக்கு கீழே 7 பிரம்ம ரிஷிகளை மனதிலிருந்து உருவாகிறார். அவர்கள 5 பிரம்ம ரிஷிகளை தன்னுடைய படைக்கும் தொழிலுக்காக உருவாக்குறார். இந்த விஷயங்களை பிரம்மதேவர் தான் உருவாக்கி இந்த உலகம் எப்படி இயங்குது, சூரிய சந்திரனுடைய பார்வைகளிலும் அதே போல பஞ்சபூதங்களும் நவ கிரகங்களும் வடக்கு தெற்குன்னு சொல்லக்கூடிய காந்த நிகழ்வுகளும். சோ இந்த சூரிய குடும்பம், இந்த யூனிவர்ஸ்ல இது மாதிரி பல குடும்பங்கள் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சதை தான் நம்ம இன்னைக்கு ஏத்துக்கிறோம். அந்த விஷயத்துல இந்த சோலார் பிளானட்னு சொல்லக்கூடிய விஷயத்துல நாம இந்த காரணங்கள்லாம் எடுத்து கொடுத்திருக்க விஷயம் பாத்தீங்க அப்படின்னா பிரம்மதேவர். பிரம்மதேவருக்கு ஒரு நாள்னு சொல்லக்கூடியதான் இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கல இந்த 4 யுகம். பிரம்மதேவர் கண் விழிச்சு மறுபடியும் கண் உறங்க போகும்போது இந்த பிரபஞ்சம் அழிஞ்சிருன்னு சொல்லி புராணங்கள் சொல்றாங்க. சோ அந்த விஷயப்படி இப்ப கடைசி யுகமா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த யுகத்துல மனிதர்கள் தங்களுடைய தேவைகளையும் பிறக்கும் போது கர்ம வினைகள் இதுதான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு ஆப்ஷன், ஒரு துருப்பு சீட்டுன்னு கொடுத்திருக்காரு. அது இந்த வாஸ்து சாஸ்திர முறையில அவர்கள் தங்களுடைய வாழ்வையும் வளத்தையும் நல்ல வழியில கொண்டு போறக்காக கொண்டு வந்திருக்கிற இந்த வாஸ்து சாஸ்திரம். இதை வகுத்தவர் யார் அப்படின்னா வீராட் விஸ்வ பிரம்மர், பிரம்மதேவன் சொல்ற இல்லைங்களா, அவரே தான் இந்த விஷயத்தையும் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அத்தனை விஷயங்களும் அவர் தான் கொண்டு வராரு. நீங்க இதிகாசங்கள்ல பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும், அரண்மனைகளும் சரி, லங்கா பட்டினம் சரி, கிருஷ்ணரோட துவாரகையா இருந்தாலும் சரி, சிவன் பார்வதியோடைய லங்கையில கல்யாணம், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அவர் தான் படைக்கிறது, அவர் தான் உருவாக்குறது. வெறும் கட்டடம் மட்டும் கிடையாது. எந்த ஒரு புது கருவியாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திற்கும் ஆதியும் அந்தமுமே விஸ்வ பிரம்மன் தான்.
இப்போ வாஸ்துன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வீட்டை வந்து வாஸ்துப்படி எப்படி அமைக்கணும், நம்ம வீடு வந்து வாஸ்துப்படி இருக்கா அப்படிங்கறது வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம்?
இந்த வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கறது நம்மளுடைய குடியிருப்பையும் நம்மளுடைய வாழ்வியலும் சொல்லக்கூடியதான் வாஸ்து சாஸ்திரம். இது தனியா வேற ஒன்றும் புதுசாலாம் கிடையாது. அப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த உலகம் எப்படி இருக்கு அப்படின்னு நாம பார்க்கணும். இந்த உலகம், அதாவது இந்த பூமின்னு சொல்லக்கூடியது வடகிழக்கு துருவத்துல 23.5 டிகிரி வடகிழக்கு சாய்வு துருவமானமா இருக்கு. சோ இந்த பூமி உருளைப்பந்துங்கிறது ஸ்டடியா கிடையாது, வடகிழக்கு துருவத்துல சாய்வு துருமானத்தில் இருக்கு. அப்படி இருந்தால்தான் இந்த யூனிவர்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜிஸ்ங்கிறது ஒரு இல்லத்துல கிடைக்கும். அந்த விஷயத்துக்காக தான் இந்த பூமி எப்படி இருக்கோ அதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய இல்லத்தை அமைக்கணும்னு சொல்லக்கூடிய விஷயம். சிம்பிளா ஒரு மைண்ட்ல கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒரு பலூன் எடுத்துக்கோங்க. ஒரு பலூன்ல ஒரு இடத்துல ஓப்பன் இருந்ததுனா அதுக்குள்ள ஏருங்கிறத ஃபில் பண்ண முடியும். அதே பலூன் இன்னொரு பக்கம் அடைச்சிருந்தாதான் அந்த ஏர் உள்ள இருந்து அந்த பலூனுக்கு உண்டான விஷயம் செய்யும். இதுதான் வாஸ்து சாஸ்திரத்தோட அடிப்படை. அப்படி பாத்தீங்க அப்படின்னா இந்த பூமிங்கிறது வடகிழக்கு துருவத்துல 23.5 டிகிரி சாய்வு துருமானம் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதன் வழியா தான் இந்த பிரபஞ்ச ஆற்றல்னு சொல்லக்கூடிய காஸ்மிக் ரேசஸ் அப்படின்னு சொல்லலாம். இல்ல அப்படின்னா இறைவனின் பார்வைன்னு வச்சுக்கோங்க, ஜோதிடத்துல வேணாலும் வச்சுக்கோங்க, ஆன்மீகத்துல வேணாலும். சோ அப்படி இந்த இல்லம் வடகிழக்கு பகுதியில அந்த வீட்டுக்கு தேவையானதை கொண்டு வந்து அது அந்த வீட்டுக்குள்ள சேரணும் அப்படின்னா அந்த வடகிழக்குக்கு நேர் எதிர் துருவம் சொல்லக்கூடிய தென்மேற்கு பகுதிங்கிறது அடைபட்டு இருக்கணும். இந்த மாதிரி ஒரு வீடு அமையப்பட்டிருந்தாலே அது எந்த திசையாக இருந்தாலும் சரி, எந்த பார்வையாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு பகுதி திறப்புடனும் வெளிச்சத்துடனும் கனம் இல்லாமலும் பள்ளமாகவும் திறப்புடனும் சுத்தமாகவும் இருக்கணும். அதற்கு நேர் எதிராக தென்மேற்கு பகுதி அடைப்புடனும் வரக்கூடிய எனர்ஜி ஸ்டோர் பண்ற அளவுக்கு ஹைட் ஆகவும் வெயிட் பிளஸ் இருட்டாகவும் இந்த அமைப்புல வச்சிருந்தோம் அப்படின்னா இந்த வாஸ்து சாஸ்திரங்கிறது இந்த பிரபஞ்சம் எவ்வாறு இருக்கோ அதே போல் நம்ம வீடும் அமையும்.
இப்ப நிறைய பேர் வந்து வடகிழக்குல வந்து பூஜை அறை வச்சிருக்காங்க. அப்படி வந்து வைக்கலாமா? அப்படி இருந்தா வந்து அதுக்கான பலன் என்ன?
மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா வடகிழக்கு பகுதி தான் குரு இருக்கக்கூடிய பகுதி. குரு இருக்கிற இடத்திற்கு தான் சிவன் இருக்கிறாரு திக்கு தேவதையில. அதனால வடகிழக்கு பகுதியில தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிங்களா? இப்போ அவங்க சொல்ற கான்செப்டுக்கே வரலாம். குரு இருக்கிறார், சிவன் இருக்கிறார், ஓகே. அது அங்க பஞ்சபூத தத்துவத்தில் நீருக்கு உண்டான இடம். சரிங்களா? பூஜை அறைங்கிறது நெருப்புக்கு உண்டான தத்துவத்தை குறிக்கும். அப்படி நீர் இருக்கிற இடத்துல நெருப்பு எரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? புகைய ஆரம்பிக்கும். நெருப்புங்கிறது எரியாது. சோ ஆட்டோமேட்டிக்கா அந்த இடம் பாதிக்கப்படுதுங்களா? அப்போ குருங்கிறது யார்? ஒரு வீட்டினுடைய குழந்தைகளை குறிக்கும், மூத்த மகனை குறிக்கும், அந்த வீட்டினுடைய ஆண் வாரிசை குறிக்கும். இதையெல்லாம் குருவை குறிக்கும். இப்போ வடகிழக்கு பகுதிங்கிறது நாம திறப்புடனும் காலியாகவும் சுத்தமாகவும் இருக்கணுங்கிறோம். அந்த இடத்துல பூஜை அறை வச்சு அந்த இடத்தை அடைச்சு அல்லது நீர் இருக்கிற இடத்துல நெருப்பை போடும்போது அந்த வீடு சுபிட்சம் இல்லாம போயிருது, அல்லது ஆண் வாரிசுகள் இல்லாம போயிடுறாங்க. அப்படி அந்த ஆண் வாரிசுகளுக்கு கிரகம் கர்ம பலன் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல வாழாம ஆட்டோமேட்டிக்கா ஒரு 300 கிலோமீட்டர் இல்ல 1000 2000 வெளிநாடு இப்படி போயிடுறாங்க. சரிங்களா? ஒரு வீடுனா அப்பா அம்மா குழந்தைகள் சேர்ந்து வாழணும். அப்பா அம்மா இங்க இருப்பாங்க, மகன் பாத்தீங்கன்னா அமெரிக்கால இருக்காங்க, யூகே லண்டன் இருக்காங்க. அது ஒரு அமைப்பா வராது. மேக்சிமம் வடகிழக்கு பகுதியில் பூஜை அறை போட்ட இல்லங்களில் ஆண் வாரிசு தங்குவது இல்லை. அது உயிர்காரகத்துவமா இருந்தாலும் சரி அல்லது தொழில்காரகமா வெளியில போயிறதுனாலும் சரி. அதனால ஒரு வீட்டிற்குங்கிறது பூஜை அறை அப்படின்னா மேற்கு மைய பகுதியும் வடமேற்கு பகுதியும் தான் சிறப்பை தரும்.
ரொம்ப நன்றிங்க சார். இவ்வளவு நேரம் வந்து வாஸ்து சாஸ்திரம்னா என்ன, வாஸ்து சாஸ்திரத்தின் படி கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னங்கிறத வந்து விரிவாக்கமா சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு நேர்காணல்ல வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கம்மா.